நான் டிஎம்கேல இருந்தேன். இந்த தலைவர் கட்சி ஆரம்பிக்கவும் அதை விட்டு நான் விலகி இங்கே வந்துட்டேன். நம்ம தலைவர் கூட சேர்ந்துட்டேன்.
திமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த உறுப்பினர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்காக பிரச்சாரம் செய்யும் viralvideo. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழகத்தின் மாற்று சக்தியாகவும் தமிழகத்தின் கடைசி நம்பிக்கையாகவும் மக்கள் அவரை பார்ப்பதனால்தான் அவருக்கு அதிகமாக ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். பிற கட்சிகளிலிருந்தும் உறுப்பினர்கள் விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். அண்மையில் பரம்பரையாக திமுகவில் இருந்த நிர்வாகி ஒருவர் தற்போது திமுகவிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். இணைந்ததோடு மட்டுமல்லாது அவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்காக பிரச்சாரத்திலும் இறங்கியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த அந்த நிர்வாகி தனது ட்ரைசைக்கிளில் தமிழக வெற்றிக் கழக கொடியின் நிறத்தை பெயிண்ட் செய்தும் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டபடியும் எல்லா கிராமங்களிலும் சென்று தமிழக வெற்றிக் கழகத்திற்காக பிரச்சாரம் செய்து வருகிறார். கழக தோழர்கள் பலருக்கும் அவர் முன்னுதாரணமாகவும் விளங்கி வருகிறார். அவர் பிரச்சாரம் செய்யும் வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.